ஐயோ, இன்னைக்கு ஆபீஸ்க்கு ரொம்ப டைம் ஆயிருச்சே. நானே இப்படி லேட்டா போனா மத்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஆ, ஐயோ, கால்ல முள்ளு குத்திருச்சே. ஐயோ, முள்ளு நல்லா குத்திருச்சே. ஐயோ, பயங்கரமா வலிக்குதே.
ஐயோ, இது நம்ம சரோ பொண்ணு. பாப்போ, என்ன ஆச்சுமா?
இவர் நம்ம அம்மாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற மொட்டை மேனேஜர் தானே? வாங்க.
ஐயோ பாப்பா காலில் முள் குத்திருச்சு. ஐயோ, இது ரொம்ப பெயினா இருக்கும்.
ஆமாப்பா.
நீ இப்ப என்ன சொல்லுச்சு? நம்மளே அப்பா சொல்லுச்சா?
ஆமா, சொல்லக்கூடாதா? சாரி.
ஹரே, நீ அப்படி சொல்லணும். அதே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மறுபடியும் சொல்லு ஒருக்கா.
ஆ, அப்பா அப்பா, நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவை அப்பான்னு கூப்பிட்டதும் இல்ல, அவரை நான் பார்த்ததும் இல்ல. நான் மூணு மாசம் குழந்தையா இருக்கும்போது என்னை விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு என்னமோ உங்களை பார்த்தாலே ரொம்ப சாந்தமா ஒரு அப்பான்னு கூப்பிடணும் போல இருக்கு.
ஹரே பொண்ணு, இனி நான் நம்மள் மவள் சரியா? நிம்மல் அம்மா நம்மளே கல்யாணம் பண்ணதும் பண்ணாமல் போதும். நான் நிம்மளே பொண்ணா தத்து எடுத்துட்டேன்.
சரிங்கப்பா, கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் அம்மாக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
அரே, நம் கண்ணிலிருந்து குண்ணீர் குண்ணீராய் கொட்டுது. இது ஆனந்த குண்ணீர்.
அப்பா, அது குண்ணீர் இல்ல, கண்ணீர்.
அதே அதே அதே. நிம்மல் காலை குடுமா?
ஐயோ வேண்டாம்ப்பா.
அரே பொண்ணு கால் தானே, குடுமா, முள் சரியாயிரும். இதோ ஒரே செகண்ட், முள்ளு புடுங்கிறதே புடுங்கிறதேன். கண் முடிக்கமா, கண் முடிக்கோ.
ஆ சரிங்கப்பா.
முடிஞ்சு போச்சு, முள் புடுங்கியாச்சு. இனி நீ நடக்கலாமா? இனிமேல் காலுக்கு எதுவும் பிரச்சனையே வராதுமா.
தேங்க்ஸ்ப்பா. அப்பா, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டாரே.
சரி மகளே, போயிட்டு வா. எதுக்குமா சப்பல் போடாமே வந்திருக்கே?
ஒரு சின்ன வேண்டுதல்பா, அது நிறைவேற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன், அதனாலதான்.
ஹரே, அப்படியெல்லாம் கஷ்டமானது வேண்ட வேண்டாமா. காடு நம்மளே கஷ்டப்படுத்தணும்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாரு. நம்ம அந்த கோயிலுக்கு முடிஞ்சபடி ஏதாவது செய்யலாம். மற்றபடி நம்மளை நம்மளே வருத்தி கொள்ள வேண்டாமா.
<laughs> சரிங்கப்பா, அழகா பேசுறீங்களே.
ஏதோ நம்மளுக்கே கொஞ்சம் தமிழ் வரும், அது கலந்து அடிச்சு விடுதோம்.
நான் போயிட்டாரே.
பார்த்து கேர்ஃபுல்லாக போயிட்டு வாமா. நல்லே பொண்ணும் சரோ போல இந்த பொண்ணும் நல்லே பொண்ணும். இந்த பொண்ணுக்கும் சரோக்கும் நம்ம நிறைய நிறைய சந்தோஷம் கொடுக்கணும், ஹாப்பியாக வைக்கணும். இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். நம்ம அக்கௌண்ட்லேயே நிறைய பணம் இருக்குதோ, வீட்லேயே சந்தோஷம் இல்லை, நம்மளே பாசமாய் பார்த்துக்க ஆள் இல்லை. இவங்கெல்லாம் வந்தப்புறம் நம்ம சந்தோஷமாய் இவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும். பொண்ணு பொண்ணு, இது நம்மள் பொண்ணு, அழகான பொண்ணு, நம்மள் பொண்ணு, நம்மள் பொண்ணு, இது நம்மள் மகள் பொண்ணு.
என்னது என் பிள்ளை நொண்டிட்டு வருது? என்னாச்சுட்டி லெப்பக்குட்டி?
முள்ளு குத்திட்டுமா?
செருப்பு போடனா வேண்டுதல் அது இதுங்க லூசு. சாமி என்ன உன்னை எப்படியே வருங்காலோட ஆலைய சொல்லுச்சு? எந்த சாமிக்கு நம்மள நம்மளே கஷ்டப்படுத்த சொல்லுச்சு? எந்த சாமியும் அப்படி சொல்லாது. சும்மா மெண்டல் கணக்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க.
<laughs> அவர் மாதிரியே பேசுதே.
ஏவரு மாதிரி பேசுத.
சரி வா, இன்னைக்கு ரொம்ப தூக்கம் வந்துருச்சு, சீக்கிரம் தூங்கணும். காலையில நிறைய ஒர்க் இருக்கு.
சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள தூங்க வந்துட்டேன் இங்கிட்டு.
ஐயோ பசியே இல்லம்மா, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன். வா தூங்குவோம். எம்மா இன்னைக்கு என் கால்ல முள்ளு குத்திச்சலாமா?
ஆமாட்டி ரத்தம் வந்துட்டோம்.
அதெல்லாம் இல்லம்மா, அந்த முள்ள அப்பா தான் வந்து எடுத்து விட்டாரு. என்ன பாசமா இருக்காரு தெரியுமா? எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அந்த பியாதி எடுப்பான் அழகர் வந்தானா பியாதி எடுப்பான். உனக்கு எப்படி அவனை போய் பிடிச்சதுங்க? அவர் மனசுலாட்டி உன்னை மூணு மாசம் குழந்தையிலே விட்டுட்டு போன வண்டி முள் எடுத்து நடிச்சிருப்பான். நீ நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கல்ல, உன்கிட்ட ஏதாவது பணம் முடங்கலான்னு வந்திருப்பான்.
<laughs> அந்த ஆளை நான் அப்பாவா நினைச்சதே கிடையாது. அவெல்லாம் ஒரு மனுஷனா? நான் அந்த ஆளை பத்தி பேசல.
ஏட்டி அவன் தானட்டி உன் அப்பன், வேற யாரை பத்தி பேசிட்டு இருக்க?
பெத்தா மட்டும் தகப்பன் கிடையாதும்மா, உண்மையான அன்பு இருக்கிறவங்க அப்பா தான். நான் சொல்றது நம்ம பேங்க் மேனேஜர் இருக்காவல்ல அவங்க.
ஏட்டி லெப்பக்குட்டி, அவரை ஏட்டி அப்பான்னு சொன்ன வார்த்தைக்கு வார்த்தை.
ஆமாமா, எனக்கு முள்ளு குத்துனதும் பாசமா வந்து எடுத்து விட்டாரு. என்ன அன்பா இருந்தாரு, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. ஒரு அப்பா எப்படி இருக்கணுமோ அவர்கிட்ட இருந்து தான் நான் பார்த்தேன். அப்பா பாசமே கிடைச்சது இல்ல, அவர் அவ்வளோ பாசமா இருந்தாரு. எனக்கு அவர் அப்பா மாதிரியே இருந்தது.
என் பிள்ளை பாவம் தகப்பன் பாசத்துக்கு ஏங்கி போய் இருந்திருக்கு. பியாதி எடுப்பான் தான் விட்டுட்டு ஓடிட்டானே.
எம்மா அந்த ஆளை பத்தி பேசாத. எம்மா நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோமா. நம்ம மூணு பேரும் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். என் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ணாதானம்மா நான் அந்த அப்பா கூட இருக்க முடியும். இல்லைன்னா நான் சிவா வீட்டுக்கு தானம்மா போவேன். ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ. நம்ம மூணு பேரும் சந்தோஷமா இருக்கணும். ஒரு ஒரு வருஷமாவது சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
சீ வேண்டாமட்டி, ஊர் தப்பா பேசும்.
எந்த ஊருமா? எந்த ஊர் தப்பா பேசும்? ஒரு வாய் சோத்துக்கு நிற்கும் போது வராத ஊராம்மா பேச போது. போமா தூர. ஊர் ஊருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு நம்மளை பத்தி பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தங்களை பத்தி, அதுக்கு அடுத்த நாள் இன்னொருத்தங்களை பத்தி, அப்புறம் நம்ம கதை மறந்தே போயிரும். போமா நீ வேற லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. எனக்கெல்லாம் தெரியாதுமா. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
இல்லட்டி உனக்கும் சிவாவுக்கும் முதல்ல முடிச்சு விடுவோம், அப்புறம் என் கதைக்கு வா.
இப்பதானம்மா சொன்னேன், உங்க ரெண்டு பேர் கூடயும் ஒரு வருஷமாவது இருக்கணும், அப்பாவோட அன்பு கிடைக்கணும்னு. மறுபடியும் மறுபடியும் அதையே உளறிட்டு இருக்க. ப்ளீஸ்மா.
சரி டி லெப்பக்குட்டி.
ஆ மூஞ்சில வெக்கத்தை பாரு, மூஞ்சி சவக்கு.
பாட்டி இல்ல பக்குட்டி, மெண்டல் கணக்கா பேசிட்டு இருப்பா.
நீ எப்பவுமே சிரிச்ச முகத்தோடி சந்தோஷமா இருக்கணுமா. நம்ம இவ்வளவு வருஷப்பட்ட கஷ்டம் எல்லாம் போகணும், சரியாமா?
சரிட்டு என் தங்க பிள்ளை, என் செல்ல பிள்ளை, என் தங்க பூனை.
<laughs>
எப்பா நேற்று பூச்சி அம்மா கொடுத்த ட்ரீட்டில் நல்ல சாப்பாடுக்கா, வயிறுலாம் நல்லா நிறைஞ்சிட்டு பார்த்துக்கிட்டு இன்றைக்கி காலையில் கூட சாப்பிட முடியல, அவ்வளோ நிறைஞ்சிட்டு.
பூச்சி அம்மாவா? அது யாரு?
இப்போ ஆதியில வந்து கதை கட்டெல்லாம் சொல்ல முடியாது. எங்க கூட இருந்தீங்கன்னா தான் உனக்கு கதை புரியும். திடீர்னு வந்து பூச்சி அம்மா யாரு பாச்சா அம்மா யாருன்னா நாங்கள் யாரும் சொல்றது? ஏட்டி செம்பெல்லாம் சொல்லுத பட்டி, நம்ம மேனேஜர் இருக்காவளா, அவங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பொம்பளை ஆளு.
உங்க ஆள் ஆபீஸ்ல வேலை பாக்குற ஆளா?
நீயும் நல்லா பேச படிச்சுட்டே ஓய்.
என்னடி ரப்பர் மூஞ்சி, மூஞ்சி ஒரு திவசா போகுது உனக்கு. ஐ பானுமதி. சுந்தரி, நான் உன்கிட்ட பேசல சரியா? என்னன்னு தெரியல, என்னைய பார்த்தா உனக்கு வம்பளுக்கணும் போலே தோணுது. உனக்கும் அதை கீதாளுக்கும்.
உங்கள் மூஞ்சி ராசி அப்படிக்கா?
எங்க போனானே தெரியல. இந்த ராசாத்தியை தேடி தேடி தினமும் அலைய வேண்டியதா இருக்கு. என்னோட மனசை அவ புரிஞ்சுக்கவே மாட்டுக்கா. என்னதான் பண்றது, எப்படி அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு தெரியல. ஒரு பாட்டி வராங்க, அவங்ககிட்ட கேட்போம். பாட்டி, ராசாத்தியை பார்த்தீங்களா? குண்டா இருப்பா, முடி சின்னதா வச்சிருப்பா, கண்ணெல்லாம் நல்லா பெருசா இருக்கும், ப்ளூ கலர்ல கவுன் போட்டிருப்பா.
காலையிலே சொல்ல வேண்டாமா? நேரம் கிட்ட நேரத்தில் வந்து சொல்லிட்டு இருக்க.
காலையில வரணும்னு நினைச்சேன், வர முடியல. சரி, எனக்கு அட்ரஸ் சொல்லுவீங்களா?
இரநூறுவாப்பா.
பரவாயில்ல, நான் ஐநூறுரூவா தரேன், எனக்கு அட்ரஸ் சொல்லுங்க.
இல்லைப்பா, ரேட்டெல்லாம் குறைக்க முடியாது.
குறைக்கவே வேண்டாம் பாட்டி.
அப்போ நீ வேற ஆள்கிட்ட வாங்கிக்கோ. என்கிட்ட ஒரு முட்டை இருபது ரூபான்னு நாட்டுக்கோழி முட்டை, அது கீழே குறைக்க மாட்டேன்.
முட்டை வேண்டாம் எனக்கு. அப்ப பேர் ஏதோ சொன்னாங்களே, பா பான்னு வருமே, பானுமதி. பானுமதி வீட்டு விலாசம் வேணும்.
விலை குறைக்க முடியாதுப்பா, ஒரே விலை தான்.
இல்ல, எனக்கு முட்டை வேண்டாம், எனக்கு பானுமதி அட்ரஸ் வேணும்.
நீ என் பின்னாடியே வந்து எவ்வளவு கதறினாலும் நான் ரேட்டு குறைக்க போறது இல்லப்பா. நீ உன் சோழியை பார்த்துட்டு போ.
என்னை விட பெரிய மெண்டலா இருக்கு. ஐ ராசாத்தி, நீ இங்கேயா இருக்க? நான் உன்னை எங்கெல்லாம் தேடி எழுத தெரியுமா? இந்த பஞ்சு மிட்டாய் மண்டை பாட்டி என்கிட்ட ஒழுங்காவே வழி சொல்லாம ஓடிட்டு.
ஏய் ராசாத்தி கூசாத்தின்னு கூப்பிட்டுட்டு இருக்காத, உன்னை எனக்கு பிடிக்கல, போ வெளியே. யாத்தையும் தாலியெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், நல்ல வேளை நவுண்டு வந்துட்டோம். அலசில கிசில போட்டு விட்டாரா பெரிய பாடா பெருமை.
நீங்கெல்லாம் அவ கூட இருக்கிறவங்க தானே, அவளுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, என்னுடைய அன்பை சொல்லுங்க.
ஐயா நீங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாதையா. இப்படி தாலியை தூக்கிட்டு பொம்பளையால் களத்துக்கு நேரம் கொண்டு வரது அவ்வளவு சரி இல்லையா? இங்க எல்லாமே கல்யாணம் முடிஞ்ச பொம்பளையா இல்லையா? உங்க பானுமதியை தவிர.
ஏ இழிச்சக்கா, என்ன எதுக்கு மாட்டி விட்டுட்டு இருக்க? கெட்ட புத்தி பிடிச்சவள. கீதா வாட்டி, இவனை கொஞ்சம் கலாய்ச்சி விடுவோம். ஏய் நீ அவளை லவ் பண்ற லவ் பண்றாங்களா, அவளுக்காக என்ன கொண்டு வந்திருக்க?
பத்து பவுண்ட்ல தாலி செயின் கொண்டு வந்திருக்கேன்.
வெறும் தாலி சென்னை வச்சு என்ன சேர்த்துங்கிறதுக்கு என்ன கொண்டு வந்திருக்க? பண்டை கண்ட எதுவும் கொண்டு வந்திருக்கியா?
இல்ல, பணம் தான் இருக்கு, அதுவும் கம்மியா தான் இருக்கு.
கம்மியான என்ன, ஒரு ஐநூறு ரூபா வச்சிருப்பியா?
இல்ல, அஞ்சாயிரம் ரூபா தான் இருக்கு.
கீதா போடு போடு, தகிட தகிடம். ஐயாயிரம் ரூபாய் விட்டு பிடிங்கிருவோம் மாட்டி.
ஆமா, துட்டை பிடிங்கிட்டு விடு. அப்பதான் நமக்கு தாலி ஏறிட்டு வர மாட்டான். அது மட்டும் இல்லாம இவன் பெரிய பணக்காரன் தானே, இவன் வந்து பிடிங்கிட்டு விட்டுட்டி.
ஏட்டி அங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கியோ? பெரியதும் பஞ்சாயத்து இழுத்து விட்டுறாதீங்க டி. ஐயாயிரம் ரூபாய் கொடு, நாளைக்கு இதே இடத்துல நாங்க இருப்போம். உன் ராசாத்திய பார்க்கலாம். டெய்லி நீ பாக்கிறதுக்கு ஐயாயிரம்.
இந்தாங்க ஐயாயிரத்தை வாங்கிக்கோங்க. ராசாத்தியை வந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போக சொல்லுங்க, அப்பதான் நான் தருவேன்.
என்னட்டி இப்படி சொல்றான்? ராசாத்தி வரமாட்டாள டி.
ரெண்டு வார்த்தை தானே, இரு ஐ கேட்டின்னு சொல்ல சொல்லுவோம். பானுக்கா, ஏ பானுக்கா, நீங்க வந்து ரெண்டு வார்த்தை சொல்லணுமா? இருங்க, என்ன வார்த்தைன்னு சொல்லி தரேன். அவன் மூஞ்சிக்கிட்ட வந்து ஐ கேட்டின்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க, ரெண்டு வார்த்தை.
ரெண்டு வார்த்தை என்ன, பத்து வார்த்தைனாலும் பேச இரி வாரேன்.
நான் வந்துட்டாவப்பா, துட்டை கொடு.
ஏய் I hate you, I hate you, I hate you.
வா வா, கிட்ட நெருங்கி வா, தாலிய போட்டுறதேன்.
அங்க இருந்து போ.
எம்மாடி ராசாத்தி வாய் கிணறு கணக்கெல்லாம் இருக்கு. நான் போறேன் ராசாத்தி, நான் போறேன்.
அம்மா கிணத்து வாயி அவ போயிட்டான், வாய மூடு. இனிமேல் இந்த ஆள் ஊருக்குள்ள வரக்கூடாது. அதுக்கு என்ன வேணுமோ ஆக வேண்டியதை பாருங்க. ஆமா, இவ பெரிய பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி, பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி இவ நாங்க வந்து பாருட்டின்னு நிக்கோம். நீ என்ன பெரிய ஆர்டர் போடுறது? ஒரு நாள் நாலு மனசால் வரதான் செய்வாவோ. உனக்கு பிடிக்கலனா நீ போட்டி.
ஐயா ஐயாயிரம் ரூபா எட்டி, உனக்கு ரெண்டாயிரம் ரூபா, எனக்கு மூணாயிரம், சரியா?
பல்ல பேத்து போடுவேன். ஒரு அக்கௌண்டன்ட் கிட்டே தப்பு தப்பா கணக்கு சொல்லுதியா? எனக்கு ரெண்டு ஐநூறு, உனக்கு ரெண்டு ஐநூறு. ஏட்டி காசெல்லாம் வாங்காதீங்கட்டி, நாளைக்கு ஏதாட்டு பெரிய பிரச்சனை வரப்போது. அவ குடுமி போட்டு அக்கா கறி வந்துருவா.
எல்லாம் உங்க குழந்தைனார் தானே, நீங்க ஏன் இப்படி பேசுறியோ?
நீ வேற சும்மா இருட்டி. அவ சும்மாவே மூஞ்சி அப்படியே எரிஞ்ச போல வச்சிருக்கா. நீ வேற.
பங்க பிரிங்க, பங்க பிரிங்க.
பங்கு பிரிக்கணுமா? உன் மூக்க பிரிச்சு எடுத்துருவேன். நீ என்னடி பண்ண? நாங்க தாண்டி காசு காசு வாங்கணும். பங்கு வேணுமாமா பங்கு.
எனக்கு என்னமோ இது சரியா படல, ஏதாட்டும் பெரிய பிரச்சனையும் இழுத்துறாதியோ. கீதா, உன் கூட சேர்ந்து சுந்தரியும் நல்லா கெடுத்துட்டியே. ஏம்மா இது என்ன அநியாயமா இருக்கு? அவளா வந்து என் கூட சேருதா ஏதாவது பண்ணுதா, உடனே நான் கெடுத்துட்டாமே. ஏன் அவன் ரெண்டு வயசு பாப்பாவா?
பாத்து இருங்கட்டி, ஒயாம அந்த பணக்கார பையிட்ட துட்டு வாங்கிட்டு இருக்காதியோ, பெரிய பிரச்சனை வந்துட போகுது.
வாரியா ஜவுளி கடையில் போய் துணி எடுப்போம்.
நீ துணி எடுத்துக்கோ, நான் இந்த காசை என் வீட்டு செலவுக்கு வச்சுக்கிறேன்.
ஓகே.
அவன் அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அப்படி பண்ணேன். அதுக்கு நீ இதே ரெகுலரா பண்ணணும்னு நினைச்சுக்கிடாத, தப்பு பண்ணக்கூடாது.
மூக்குல மிதிச்சு விடாம பார்த்துக்கோ. நீ தானே ஐடியா கொடுத்தா, இப்போ நல்ல பேப்பர் நன்னூலா பேசுத.
<laughs> சொன்னேன் டி.
சரி வா, கடையில் போய் முதல்ல சில்லறையை மாற்றுவோம். என்ன டி முகத்தை பரிதாபமா வச்சிருக்க? உனக்கு பங்கு கிடைக்கலன்னா?
ஆமாம், கீதாக்கா இப்போ என் கூட தான் சேர்ந்து எல்லா வேலையும் பார்ப்போம். உனக்கு டக்குன்னு சுந்தரி கூட பல்ட்டி அடிச்சிட்டா, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பண்றது அயோக்கியத்தனம், இதுல சோடி வேற போடுறது எல்லாருக்கும்.
<laughs>